Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் கொட்டி தீர்க்கக்கூடிய கனமழையின் காரணமாக, குறிப்பாக சென்னையில் தற்பொழுது நிலவக்கூடிய மோசமான வானிலை காரணமாக தரையிறங்க முடியாமல் விமானங்கள் வானில் வட்டமடித்தன. தற்பொழுது இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கசாலி விவரிக்க கேட்போம். கசாலி, இப்ப சென்னையில நிலவக்கூடிய மோசமான வானிலை காரணமாக விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானிலேயே வட்டமடிப்பதாக அறிகிறோம். எந்தெந்த பகுதிகளில் இருந்து வரக்கூடிய விமானங்கள், அது விவரங்கள்?
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மாலையிலிருந்து பலத்த காற்றுடன் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை விமான சேவைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. சென்னை விமான நிலையத்திற்கு பெங்களூர், திருச்சி, தூத்துக்குடி, மதுரை, கோவை, இந்தூர், ஹைதராபாத், துர்காப்பூர், மும்பை, பாட்னா உட்பட பயணிகள் விமானமும் சீனாவிலிருந்து வரக்கூடிய சரக்கு விமானங்களும் உட்பட 12 விமானங்கள் தரையிறங்கமாக நீண்ட நேரமாக வானில் வட்டமடித்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் கோவையிலிருந்து 157 பயணியுடன் வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் தரையிறங்க முடியாததால் திருப்பதி விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. அதேபோல் கொல்கத்தாவிலிருந்து 174 பயணியுடன் வந்த விமானமும் தரையிறங்க முடியாதனால் பெங்களூருக்கு விமானம் திருப்பிவிட்டது. மழை சற்று ஓய்வு முன்பு ஒவ்வொரு விமானங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக தரையிறக்க அனுமதிக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். அதேபோல் சென்னையிலிருந்து ராஞ்சி, விசாகப்பட்டினம், மதுரை, கோவா, தில்லி, மும்பை உட்பட 12 நகரங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களும் மோசமான வானிலை காரணமாக தாமதமாக புறப்பட்டுச் செல்லும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.